சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, மற்றொரு வேதாகம கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாற்பத்தி எட்டாம் அதிகாரத்திற்கு சரியான பதிலை எழுதி அனுப்பியவர்கள்: ஒன்று சகோதரி புனிதா ஜேன் சாந்தகுமாரி ரங்கநாதன், சேலம். இரண்டு சகோதரி சாந்தகுமாரி ராஜன் தேவநேசன், சேலம். மூன்று சகோதரி சௌரியம்மாள் ஜார்ஜ், சேலம். நான்கு சகோதரி சுபா ஐசக், சேலம். ஐந்து டாக்டர் ஆக்னஸ் ஸ்டீஃபன்சன், திருநெல்வேலி. ஆறு சகோதரி மணிமேகலை மனோகரன், சென்னை. ஏழு சகோதரி லில்லி ஜோயல், மலேசியா. எட்டு சகோதரர் செல்வன், எட்டு வீட்டு காலவிலை, கடையல், குமரி மாவட்டம். ஒன்பது சகோதரி எஸ்தர் பால், சென்னை. பத்து சகோதரி சுந்தரி ரங்கநாதன், சேலம். பதினொன்று சகோதரி தேவி டேவிட், சேலம். பன்னிரெண்டு சகோதரி லவ்லின் கெத்சியால், சேலம். பதிமூன்று சகோதரி எம் ராணி, நவி மும்பை, மகாராஷ்டிரா. பதினான்கு சகோதரி ஸ்டெல்லா மேரி, சென்னை. பதினைந்து சகோதரி எலிசபெத், குடிமங்கலம், உடுமலைப்பேட்டை. பதினாறு சகோதரி நோமி இளங்கோவன், சேலம். சரியான கேள்விகளை எழுதி அனுப்பிய உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் அனைவரும் ஆர்வத்துடன் தொடர்ந்து பங்கு பெறுவது குறித்து மகிழ்ச்சி. ஒருவேளை பதில் சிறிது தாமதமாக நான் அனுப்பினாலும் நீங்கள் தொடர்ந்து அனுப்பும்படி தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம். கேள்வி எண் ஒன்று, யாக்கோபு தன் குமாரரை அழைத்து என்ன சொன்னான்? கேள்வி எண் இரண்டு, சிமியோன் லேவியின் பட்டயங்கள் எவ்விதமானது என்று சொன்னான்? கேள்வி எண் மூன்று, செங்கோல் யூதாவை விட்டு எதுவரை நீங்குவதில்லை என்று சொன்னான்? கேள்வி எண் நான்கு, செபுலோன் எதன் அருகே குடியிருப்பான் என்று சொல்லப்பட்டது? கேள்வி எண் ஐந்து, இசக்காரை பற்றி என்ன சொல்லப்பட்டது? கேள்வி எண் ஆறு, காத் பற்றி என்ன சொல்லப்பட்டது?
கேள்வி எண் ஏழு, நப்தலி பற்றி என்ன சொல்லப்பட்டது? கேள்வி எண் எட்டு, யோசேப்பை பற்றி என்ன விதமான செடி என்று சொல்லப்பட்டது? கேள்வி எண் ஒன்பது, பென்யமீனை பற்றி என்ன சொல்லப்பட்டது? கேள்வி எண் பத்து, யாக்கோபு தன் குமாரருக்கு கட்டளையிட்டு முடிந்த பின்பு என்ன நடந்தது? நீங்கள் பதிலை அனுப்ப வேண்டிய கடைசி தேதி பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.